கோவையில் குண்டலினி யோகா மூலகுரு தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் நூற்றி இருபத்தி நான்காவது ஜெயந்தி ஞானியர் தின விழாவாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலக சமாதான ஆலய நிறுவனர் பரஞ்சோதி மகான் நூற்றி இருபத்தி நான்காவது ஜெயந்தி ஞானியர் தின விழாவாக கோவை காளப்பட்டி சாலையில் உள்ள சுகுணா ஆடிட்டோரிய அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னதாக உலக அமைதி வேண்டி மௌனம் அனுசரிக்கப்பட்டது. தொடர்ந்து ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் தலைவர் உலக சமாதான அறக்கட்டளையின் அறங்காவலர் டாக்டர் மாதேஸ்வரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் காந்தி கிராம நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் பழனித்துரை கலந்து கொண்டு தலைமை உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், இன்றைய சமூகம் ஒருவித மயக்கத்துடன் வாழ்வதாக குறிப்பிட்ட அவர், அந்த மயக்கம் என்னவென்றால் சில பேர் சொத்துக்கள் வாங்குவதாகவும், சில பேர் புகழ் தேடியும், சில பேர் பொருளை தேடியும், மது போன்ற போதை வஸ்துக்களை தேடியும் சிலர் ஓடிக்கொண்டிருப்பதாக கூறினார். இந்த மயக்கத்திலிருந்து விடுபட தியானம் ஒன்றே வழி என்று குறிப்பிட்ட அவர், ஞானிகள் அதையே நமக்கு காட்டியிருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து மகரிஷி பரஞ்சோதியார் தமது அருளுரையில், தனி மனித அமைதிதான் உலக அமைதிக்கு அடிப்படை. எங்கு அமைதி நிலவுகிறதோ அங்கு கடவுள் உள்ளார், எங்கு கடவுள் உள்ளாரோ அங்குதான் அமைதி நிலவும் என குறிப்பிட்டார். ஓர் இறை ஓர் இனம் என ஒன்றுபட்டு ஞானமும் அரசியலும் ஒன்றுபட்ட அன்றே உலக சமாதானம் என்றார். நிகழ்ச்சியில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் உலக சமாதான அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சுந்தர்ராமன், அறங்காவலர்கள் டாக்டர் ராஜா, பி ஆறுமுகம், விநாயகம் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
சத்குருவே சரணம். வணக்கம், சந்தோஷம். தெய்வீகரையாளர்களே, தனி மனித அமைதி மூலம் உலக அமைதி என்ற அற்புதமான கோட்பாட்டை உள்ளடக்கி உலக சமாதான ஆலயத்தை குண்டலினி யோக மூலகுரு ஜெகத் மகாகுரு தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலேயே முத்தமிழ் வளர்ந்த மதுரம்பதியிலே மிக சிறப்பாக தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அவருடைய இந்த அற்புதமான ஜெயந்தி விழா நூற்று இருபத்தி நான்காவது ஜெயந்தி தினத்தை ஞானியர் தினமாக இன்று நாம் கொண்டாடுகின்றோம். அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரம் மே திங்கள் இரண்டாம் தேதி கன்சாபுரம் என்ற ஊரிலே, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கன்சாபுரம் என்ற சிறிய கிராமத்தில் பிறந்த அவர் இன்று அவருடைய ஜெயந்தியை இந்த நாளில், அது இந்த அற்புதமான இந்த நாள் இன்று சங்கர ஜெயந்தியும் கூட, ஆதிசங்கர ஜெயந்தி இன்று, அதே போல் உலக அன்னையர் தினமும் இன்று, மேலும் இன்று உலக செவிலியர் தினம். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த தினத்தில்தான் ஞானியர் தினமாக அவரது அற்புதமான நிகழ்ச்சி இங்கே சுகுணா ஆடிட்டோரியத்தில் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உலக மக்கள் எல்லோருக்கும் உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடுப்பு, இயற்கை விவசாயம் என்ற எல்லாவற்றிற்கும் பொதுவான ஒரு விளக்கத்தை தருவதால் இதற்கு உலக சமாதான ஆலயம் என்று பெயரிட்டு இங்கு மட்டுமல்ல பல நாடுகளில் அற்புதமான கிளைகளெல்லாம் வைத்து லட்சோலபம் லட்சோப லட்ச மக்களுக்கு இந்த அற்புதமான தன்னை அறிகின்ற தத்துவத்தை மிக சிறப்பாக போதித்து ஞான வள்ளலாக இன்றும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவருடைய இந்த அற்புதமான ஜெயந்தியை தான் இன்று நூற்றி இருபத்தி நான்காவது ஜெயந்தியாக கோவை மாநகரிலே மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டே இருக்கின்றோம். எல்லோருக்கும் எல்லோரும் வாழ்க, எல்லோருக்காகவும் வாழ்க என்ற நியதியில் தன்னை அறிந்தால் தனக்குரிய கேடில் என்று திருமந்திரம் சொல்வதைப் போல தன்னை அறிகின்ற அற்புதமான ஞானத்தை தான் உணர்ந்ததை உள்ளதை உள்ளபடி உள்ளவாறு உலகத்துக்கு எடுத்து உயர்த்தி உலக மகாகுருவாக, அதான் அவர் ஜெகத் மகாகுரு ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் என்று சொல்லப்படுகிறது. இனி அப்படிப்பட்ட அற்புதமான மகானுடைய ஜெயந்தி தான் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
இந்த அமைப்பும் வேகமாக உலகம் போயிட்டு இருக்கிற மாதிரி ரெண்டு மூணு நாள் மேடைகளில் இந்த மாதிரி நிகழ்வுகள் எந்த அளவுக்கு இருக்கு?
ஆம், அதாவது ஒவ்வொருவரும் தன்னை உணர்ந்தானாகில், தான் யார் என்பது முழுமையாக உணர்ந்தானாகில் எந்த பிரிவினையும் இல்லை. இரண்டு குருமார்களுமே அத்வைதத்தான் போதித்திருக்கிறார்கள். ஆதிசங்கரன் கூட அற்புதமான அத்வைதத்தை போதித்திருக்கிறார். அதே போன்று ஆதிசங்கரருக்கு பிறகு ஞானவர்கள் அவர்கள்தான் இந்த அற்புதமான அத்வைத கொள்கையை இந்த உலகில் நிலைநாட்டி இருக்கின்றார்கள். எல்லோரும் தன்னை உணர்ந்தானாகில், தான் யார் என்பதை உணர்ந்தானாகில், தன்னுள் இருக்கின்ற அற்புதமான அந்த உண்மை உணர்ந்தானாகில் எந்த பிரிவினையும் கிடையாது. இந்த காலகட்டத்திலே மதத்தாலும் எண்ணற்ற ஜாதியினாலும் பிரிவினை, இந்த பிரிவினை என்பது தன்னை அறியாத காரணத்தினால்தான். எல்லோரும் ஓர்தாய் மக்கள் என்பதை உணரும் பட்சத்தில் எந்த பிரிவினும் இருக்காது. எனவே இந்த காலகட்டத்திலே ஜாதி, மத, இன, நிற, மொழிகளெல்லாம் கடந்து எல்லோருக்கும் அந்த ஒப்பற்ற ஆற்றல் தான் இருக்கிறது என்பதை உணர்த்தியவர் ஞானவள்ளல். அதை உணரும் பொழுது இந்த உலகில் எந்த விதமான சண்டையே இருக்காது. போரில்லாத உலகை நாம் நிச்சயம் காண்போம். எப்பொழுது? தன்னை உணரும் பட்சத்தில். அப்படிப்பட்ட தன்னை உணர்கின்ற அற்புதமான ஞானத்தை தான் ஞானவள்ளல் அவர்கள் போதித்திருக்கின்றார்கள்.
இந்த அமைப்பு உலகம் ஃபுல்லாக இருக்கும்.
உலகம் பூரா இருக்கின்றது. ரஷ்யா, ருத்திசியாவை தவிர மற்ற எல்லா நாடுகளுக்கும் மகானவர்கள் சென்று நம்மளுக்கு லட்சோப லட்ச சீடர்கள் இருக்கின்றார்கள் உலகளவில்.
இன்னைக்கு இந்த ஜெயந்தி விழா மட்டும் இன்னைக்கு என்ன நடக்குது நிகழ்ச்சி?
இன்று ஆமாம், இன்று சொல்லப்பட அவருடைய ஜெயந்தி மற்றும் சொல்ல நான்கு பெரும் விழா. ஒன்று அவருடைய ஜெயந்தி, இன்னொன்று ஞானியர் தினம் என்று கொண்டாடுகின்றோம். அதே மாதிரி அன்னையர் தினம், அப்புறம் உலக செவிலியர் தினம், தாய்க்கு நிகராக அல்லவா என்று நான்கு விதமான விழாக்கள் இந்த அரங்கிலே இன்று அரங்கேறி இருக்கின்றது.